வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோட்டு மேலே கார்னர் சைட்டுங்க. நாலரை சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி போகிற பைபாஸில் மூணு கிலோமீட்டர் வரணுங்க. மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா பாருங்கள், இந்த பெட்ரோல் பங்க் இருக்குது. இந்த பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம லேண்டு பக்கத்தில் இந்த காம்ப்ளெக்ஸ் புதுசாக ஆகிட்டு இருக்குதுங்க. நியூவாக ஆயிருக்கு. பாருங்கள், இந்த பெட்ரோல் பங்க் இருக்குது. இதுதாங்க பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப் பக்கத்தில், பெட்ரோல் பங்க் பக்கத்தில், இந்த காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் பாருங்கள் இந்த சாந்தி மஹால் இருக்குதுங்க. இந்த சாந்தி மஹால் பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க நம்ம லேண்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா டோல்கேட் இருக்குதுங்க. ஆறு ஹோட்டல்ஸ் புதுசாக இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து சைட்டுங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், ஆராத்யா ஹோட்டல், ஆரிய பவன் ஹோட்டல் பைபாஸ்க்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு ஆறு கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்குது. டே பை டே நல்லா குரோத் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் நம்ம லேண்டு பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. பாருங்கள், இந்த டோல்கேட் நியூவாக ஆகிருக்குதுங்க. அடுத்த மாதம் ஓப்பன் ஆகுது. இந்த டோல்கேட் ஓப்பன் ஆகிட்டா இந்த ஏரியாலாம் நல்லா குரோத் ஆகுங்க. நம்ம கார்னர் சைட்டாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க லேண்டை. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம லேண்டு பக்கத்துலேயே ஜெம் ஸ்கூல் அமைஞ்சிருக்குதுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஜெம் ஸ்கூல் அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குதுங்க. Petrol bunk, bus stop, GEM school, Shanthi Mahal, tollgate, பல்லடத்துலேருந்து மூணே மூணு கிலோமீட்டர், கிழக்கு மேற்கு கிழக்கு தெற்கு பார்த்த சைட்டுங்க. நிறைய ஹோட்டல்ஸ் பக்கத்தில் இருக்குதுங்க. டே பை டே குரோத் ஆகக்கூடிய இடங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய குடியிருப்பு பகுதிகள் இருக்குது பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இபி வசதி, குடியிருப்பு வசதி, தண்ணீர் வசதி, அப்ரூவ்டு அனைத்து வசதிகளோட இந்த லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. தார் ரோட்டு மேலேயே இருக்குது. நல்லா குரோத் ஆகுங்க. பஸ் ரூட்டு மேலே, தார் ரோட்டு மேலே லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதாங்க லேண்டு. அந்த மண் ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. கிழக்கு தெற்கு பார்த்த சைட்டுங்க. மண் ரோடு வந்து இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. சைட்டோட அளவு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸில் ஐம்பது அடிங்க அகலம், நீளம் நாற்பது அடிங்க. ஐம்பதுக்கு நாற்பதுங்க. நாலரை சென்ட்டு வருங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடி கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாங்க. அப்ரூவ்டு, DTCP அப்ரூவ்டு வீட்டு மனைங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். DTCP அப்ரூவ்டோட தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.